வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் அப்படிங்கிறவங்க ஒரு வீர பெண்மணிங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவங்கள வந்துட்டு வெற்றி பெற்ற ஒரு வீர பெண்மணி தான் வந்துட்டு வேலு நாச்சியார். அதாவது க கட்டத்தில் என்ன கொடுத்துருப்போன்னு பார்க்கலாம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நான் இது நறுமணப் பொருட்கள் அதற்காக தான் வந்துட்டு ஆங்கிலேயர் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை அடிமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி அடிமைப்படுத்தப்ப வந்துட்டு அவங்கள எதிர்த்து வீரப்போர் புரிந்தவங்க நிறைய பேர். ஆனால் அதில் வெற்றி பெற்றவங்க வந்துட்டு சிலர் மட்டும்தான் சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிலரில் வந்து ஒருத்தங்க தான் வந்துட்டு வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியார் யார் அப்படின்னா வந்துட்டு ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்ச ஒரு மன்னரோட மகள் தான் வந்துட்டு வேலு நாச்சியார். ஓகேங்களா? ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சவங்க, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்தவங்க யாருங்க? செல்லமுத்து அப்படிங்கிற மன்னர் ஒரே மகள் அப்படின்னு தான் வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஒரே மகள்ன்றதுனால செல்லாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல் செல்லமுத்துங்கிறது முத்துல முடியிறப்ப முத்துல இருந்தால் அவங்க ஹஸ்பண்டு சா பேர் சாக்கணும். முத்து வடுகநாதர் அப்படிங்கிறது அவங்க ஹஸ்பண்டு பேர். ஸோ செல்லமுத்து அப்படிங்கிறது பார்த்தா அப்பாவோட பேர். முத்து வடுகநாதர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கணவரோட பெயர். அவங்க கற்றுக்கிட்ட மொழி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து தாய்மொழிங்க. அடுத்தது நம்மளை அடிமைப்படுத்துனது யாருங்க? ஆங்கிலேயர். ஸோ அவங்களோட மொழி ஆங்கிலம். பிரெஞ்சுக்காரர்கள் வந்துட்டு அடிமைப்படுத்த ஆரம்பத்தில் ஆரம் அடிமைப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் ஃப்ரெஞ்சும் கற்றுருக்குறாங்க. அப்புறம் உருது அப்படிங்கிற மொழியும் கற்றுருக்குறாங்க. நார்மலாக வந்துட்டு ஒரு ராணினா என்னங்க கற்றுக்கணும்? சிலம்பம் கற்றுக்குப்பாங்க, குதிரை ஏற்றம், குதிரை எப்படி ஏறுறதுன்னு கற்றுக்குவாங்க, வாட் வா வாள் எப்படி போடுறது, வில் எப்படி ஏறுறது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இளவரசியாக இருக்கிறவங்க கற்றுக்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க கற்றுருக்குறாங்க. சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி அப்படிங்கிறத வந்து முறையாக கற்றுக்கிட்டாங்க. சிவகங்கை மன்னர் அதுக்கு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவகங்கை மன்னர் இவங்க அப்பா வந்து ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சவருங்க. கல்யாணம் பண்ணது பார்த்திங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகனாரை வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணி முடித்து நல்லா வாழ்ந்துட்டுருக்கிற சமயத்தில் காளையார் கோவில் அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, எந்த இடங்க? காளையார் கோயில் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா போர் நடக்குது. யாருக்கு? முத்துவடுகநாதருக்கும் ஆங்கிலேயருக்கும் நடுவில் போர் நடக்குதுங்க. அந்த போரில் பார்த்தீங்கன்னா நயவஞ்சகமாக ஏமாற்றி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதரை கொன்றாங்க. ஓகேங்களா? கொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கிட்டருந்து சிவகங்கையை மீட்கணும் அப்படிங்கிறது வந்து வேலுநாச்சியார் வந்துட்டு உறுதி பூண்டுறாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உறுதி பூண்டுட்டு அவங்க எந்த கோட்டையில் தங்கியிருக்காங்கன்னா திண்டுக்கல் கோட்டையில் தங்கி படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. திண்டுக்கல் கோட்டையில் தங்கி தங்கி படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. எட்டு ஆண்டு கழிச்சதுக்கப்புறம் நடக்கிற ஒரு நாள் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி என்னென்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குதுங்க. எட்டு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் க இறந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் என்னென்னா திண்டுக்கல் கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குதுங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் யார் இருக்காங்க அப்படின்னா வேலுநாச்சியார் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வீர மங்கை வந்துட்டு நடுவில் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்கள சுற்றி யார் இருக்கிறாங்கன்னா அவங்களோட அமைச்சர் தாண்டவராயர். ஸோ இவங்களோட அமைச்சர் பேர் என்னங்க? தாண்டவராயர் தான் வந்துட்டு இவங்களோட அமைச்சர் பேர். தளபதி யார் அப்படின்னா வந்து பெரிய மருது, சின்ன மருது அப்படிங்கிறவங்க வந்துட்டு உட்காந்துருக்குறாங்க. அவங்கள சுற்றி வந்து குறுநில மன்னர் வந்துட்டு சில பேர் உட்காந்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கவலை தோந்த கேரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சிவகங்கையை விழுந்து எட்டு ஆண்டுகளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க சொல்கிறாங்க. பொது அந்த இதில் வந்துட்டு அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்க, நாம் வந்து சிவகங்கையிலேருந்து எட்டு வருஷமாச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு தாண்டவராயர் அப்படிங்கிற அமைச்சர் யாருங்க? தாண்டவராயர் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க அரசியாரே, சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாளுக்காக தான் நான் வந்துட்டு ஆவலோட காத்திருக்கிறேன், நான் வந்துட்டு சிவகங்கையை மீட்க போகிற நாளுக்காக தான் நான் வந்து ஆவலுடன் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் அவங்க சொல்கிறாங்க. அந்த சொல்லிட்டு இருக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா வெளியில் சத்தம் கேட்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓ ஐதர் அலி ஐதர் அலி வந்துட்டு அனுப்பிய படை வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு யூகிச்சு சொல்கிறாங்க. அவங்க யூகிச்ச மாதிரியே வந்துட்டு ஒரு அவங்க அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீரன் வந்துட்டு வந்து இருக்கிறாங்க. ஐதர் அலி யார் அப்படின்னா மைசூரை ஆண்ட ஒரு மன்னங்க. அவங்க வந்துட்டு படையை வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அவங்க படையை அமிச்சது வந்து அவங்க வந்து ஒரு யூகமாக தான் வந்துட்டு படையை அமைச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் சொல்கிறப்போ அப்போ ஒரு வீரன் வந்துட்டு அரசியாருக்கு வந்து வணக்கம் சொல்லிட்டு எவ்வளோ குதிரைப்படை வீரர்கள் வந்திருக்காங்கன்னா ஐயாயிரம் குதிரைப்படை வீரர் வந்திருக்காங்க, ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை வந்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, அவங்கள வந்து ஓய்வெடுக்க சொல்லு, நான் வந்து மெதுவாக பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஐ அப்போ வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இது அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐதர் அலி வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு படை படையை வந்து அனுப்புவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேவா? எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இதுக்கு முன்னாடி அவங்க போயிட்டு ம மைசூரில் பார்த்தீங்கன்னா ஐதர் அலியை சந்திச்சப்போ அவங்க எதில் உருது மொழியில் பேசியிருக்கிறாங்க. யாருமே அவங்களோட தாய்மொழியில் வந்துட்டு பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க. அப்போது அவர் முகத்தில் வந்துட்டு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை வந்து கண்டேன்னு சொல்லி தாண்டவராயர் சொல்கிறாரு. ஸோ அவர் முகத்தில் சந்தோஷத்தை கண்டதை இப்போவே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக ஐதர் அலி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அது மாதிரியே வந்துட்டு ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை வந்து அமைச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? தாண்டவராயர் தான் வந்துட்டு அப்போவே நான் யூகிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்துட்டு சின்ன மருதுங்கிறவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ நம்மளோட அரசியாரோட பன்மொழி புலமை தான் வந்துட்டு நம்மளோ நம்மளுக்கு வந்துட்டு ஐதர் அலி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து தந்திருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு அவர் உடனே வந்து சின்ன மருது சொன்னோடனே உடனே பெரிய மருது என்னன்றாருன்னா, நம்மதோ நம்மளோட வீரர்களோட சேர்ந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துட்டாங்களா, அதனால நம்ம சிவகங்கையை மீட்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? நம்மளோட வீரர்களோட ஐயாயிரம் குதிரைப்படை ஹைதரலியோட குதிரைப்படை வீரர் வந்துட்டாங்க, நம்ம சு சிவகங்கை மீட்க போகலாமான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க முதன் முதல்ல என் ஹஸ்பண்ட் கொல்லப்பட்ட காளையார் கோயிலில் தான் முதல் முதல்ல கைப்பற்றணும், அதுக்கப்புறம் தான் நான் சிவகங்கையை மீட்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஹஸ்பண்ட் கொல்லப்பட்ட அந்த காளையார் கோயில் அப்படிங்கிற இடத்த தான் முதல்ல கைப்பற்றோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாளே எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இதுக்கு போகிறாங்க, காளையார் கோயிலை வந்துட்டு மீட்கிறதுக்கு போகிறாங்க. ஓகேங்களா? மறுநாளே வந்துட்டு வேலுநாச்சி வந்து படை புறப்படுது. ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்கள் சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேருமே வந்துட்டு தலைமை தாங்குறா. ஆண்கள் படைப்பிரிவுக்கு சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரும் த தலைமை தாங்குறா. பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி அப்படிங்கிற ஒருத்தங்க வந்துட்டு தலைமை தாங்குறாங்க. ஓகேங்களா? யாருங்க? குயிலி அப்படிங்கிறவங்க வந்துட்டு தலைமை தாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிலேயர் ப காளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் ஆங்கிலேயருக்கும் வேலுநாச்சியாருக்கும் இடையில வந்துட்டு பயங்கர சண்டை நடக்குது. அதில் வந்து ஆங்கில படை வந்து தோற்று போய் ஓடிடுச்சு. ஓகேங்களா? உடனே வந்துட்டு தோற்ற உடனே என்னங்கிறாருன்னா பெரிய மருது, அப்போ இப்போவே போயிட்டு நாம் சிவகங்கையை மீட்டுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓகேங்களா? சிவகங்கையை வந்துட்டு நம்ம மீட்கலாமான்னு சொல்லி கேட்குறாரு பெரிய மருது. அப்போ உடனே சொல்கிறாங்க, இப்போவே சிவகங்கைக்கு போனோம்னா சிவகங்கையோட கோட்டைகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கும், அதனால் அவங்க யோசிக்கிறது பாருங்கள், விஜயதசமி திருநாள் அன்னைக்கு கதவு திறக்கப்படும், அன்னைக்கு நுழையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மருது கேட்குறாங்க. ஓகேங்களா? விஜயதசமி அன்னைக்கு நான் நுழையலான்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் சொன்னப்போ சின்ன மருது என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? விஜய் விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. என்னங்க, விஜயதசமி அன்னைக்கு பெண்கள் மட்டுமே மட்டுமே அனுமதி போகிறதுக்கு உரிமை உண்டு. அதனால் வந்து அதுக்கு அவங்க யோசிக்கிற விதம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக யோசிக்கிறாங்கன்னு. அதனால் நம்ம பெண் படை பிரிவினர் பார்த்தீங்க அப்படின்னா கூடைகளில் வந்து பூக்கள் பழங்கள் ஆகியவற்றையும் வந்துட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து ஆயுதத்தை மறைச்சி வச்சுட்டு கோட்டைக்குள்ளே செல்லட்டும். அதுக்கப்புறம் அவங்க தாக்குதல் நடக்க தொடங்கட்டும். அவங்க நடத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் படைப்பிரிவு கோட்டைக்குள்ளே போயிட்டு எல்லாரும் சேர்ந்து போரிட்டு ஆங்கிலேயை விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? முதல் பெண்கள் வந்துட்டு போகட்டும். அதாவது விஜயதசமி அன்னைக்கு பெண்கள் மட்டும்தானுங்க உள்ளே போகிறதுக்கு அனுமதிக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடையில் வந்துட்டு பழங்கள் பூக்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளே போகட்டும். போயிட்டு போரிட தொடங்குற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் படைப்பிரிவுன்னு உள்ளே போய் ஆங்கிலேயரை வெட்டிடலான்னு சொல்லி வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா, தாண்டவர் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, உடையாள் அப்படிங்கிறவங்கள வந்துட்டு ஆங்கிலேயர் வந்து உங்களை காட்டி கொடுக்க சொல்லி வற்புறுத்தினாங்களாம். ஆனால் வந்துட்டு அவங்க வந்து உங்களை காட்டி கொடுக்காதனால அவங்கள கொண்டுட்டாங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு செய்யணும்னு சொல்கிறாங்க. யாருங்க? உடையாள். உடையாள் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஆங்கிலேயர் வந்து கேட்டிருக்கிறாங்க, இவங்களை வந்து காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிரு எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க மறுத்ததுனால அவங்கள கொன்னுட்டாங்க, அவங்கள சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு தாண்டவராயர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் உடனே வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடுகள் அவங்களுக்கு நடுறதுக்கு வந்துட்டு சிறப்பு செய்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு நடுகள் நடுறதுக்கு யாருக்குங்க, உடையாளுக்கு தான் வந்து நடுகள் நடுவதற்கு வந்து ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பெருமையை வந்துட்டு எல்லாரும் அடைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார் சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்துட்டு செய்வோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? விஜயதசமிக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா, விஜயதசமி அடுத்த நாள்னா முன்னாடி நாளே சிவகங்கையை நோக்கி போகுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உடையாளுக்கு என்னங்க நடுகள் நட சொன்னாங்க இல்லையா, அந்த நடுகள் முன்னாடி குதிரையிலேருந்து இறங்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, தான் வச்சிருந்த தாலி எடுத்து அந்த நடுகளுக்கு வந்து காணிக்கையாக செலுத்தி அவங்கள வழங்கிட்டு போகிறாங்க. அப்போ இருக்க சுற்றி இருந்த வீரர்கள்லாம் உடையாள் புகழ் ஓங்குகன்னு சொல்லி முழக்கமிடுறாங்க. ஸோ தாலியை நடுகள் முன்னாடி வச்சு காணிக்கை செஞ்சது யாருக்காகங்க? உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்காக, காட்டி கொடுக்காததுக்காக அவங்க வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? காட்டி கொடுக்காம தன் உயிரை மீ அதாவது தன் உயிரை இழந்ததுக்காக அவங்க வந்து நடுகள் நட்டுருக்குறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா சிவகங்கை அடையுது. ஓகேங்களா? அந்த படை பார்த்தீங்கன்னா மறுநாள் சிவகங்கை அடையுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உடனே குயிலி என்னன்னு சொல்கிறாங்கன்னா, பெண்கள் படைப்பிரிவினை வந்து மாறுவேடத்து உள்ளே, அதாவது பெண்கள் படைப்பிரிவு உள்ளே போகிற போகட்டும், அவங்களோட நானும் சேர்ந்து போகிறேன், நான் எப்படியாவது ஆயுத கிடங்குக்கு தீ வச்சிட்றேன், தீ எரிஞ்ச உடனே நீங்கள் உள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க குயிலி. ஓகேங்களா? எப்படி வந்துட்டு உள்ளே வர்றதுக்கான வந்துட்டு அவங்க வந்து கொடுக்குற நியூஸ் வந்து எப்படின்னா வந்துட்டு நான் வந்து உள்ளே வந்து ஆயுத கிடங்குக்கு தீ வச்சிட்றேன், அவங்க வச்ச உடனே உள்ளே வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. அவங்க குயிலி பார்த்தீங்கன்னா உள்ளே போய் கோட்டைக்குள்ளே போயிட்டு சிறிது நேரத்தில் வந்துட்டு பெரிய கூச்சல் வருது. உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா தீ எரியுது. நல்லா தீ எரியுது தெரிஞ்சோடனே அவங்க வந்து அவங்க கொடுத்த இது என்னங்க ஹிண்ட் என்ன, தீ எரிஞ்சோடனே உள்ளே போகணும்னு சொல்லி சொல்கிறது. ஸோ படை உள்ளே போயிட்டு பயங்கரமாக போரிடுது. போ போரிட்டு கடுமையான போருக்கு நடுவில் ஆங்கிலப்படை தோல்வி அடைந்து கோட்டை விட்டு வெளியேறிடுதுங்க. வெற்றி வெற்றி அப்படின்னு வீரர்கள் விளக்கம் விடுறாங்க. அப்போ வந்து வேலுநாச்சியார் கேட்கறது யாரைன்னா குயிலி எங்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. குயிலி தம் உடலில் வைத்த ஆயுதக்கிட தன்னோட உடலில் தீ வச்சுட்டு அந்த தீ எரிஞ்சிச்சு இல்லைங்க, அந்த ஹிண்ட்டு எதுக்குன்னா தன்னோட உடம்புல தீ வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆயுதக்கிடம்புக்குள்ளே கு குதிச்சிருக்கிறாங்க. அப்போது தன் உயிரை மீட்டு தன் உயிரை கொடுத்து தம் நாட்டை மீட்டு கொடுத்துருக்கிறார். அவர் துணிவுக்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர உணர்ச்சி பெருக்கோட அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க வேலுநாச்சியார். ஸோ யாரோட தியாகத்தினால சிவகங்கை மீட்கப்பட்டதுன்னா வேலு, அதாவது குயிலியோட தியாகம், உடையாளுங்கிறவங்களும் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க காட்டி கொடுக்காம. இருந்தாலும் குயிலி தம் தன்னை வந்துட்டு தீ வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்து தன் உயிரையே மாச்சு அந்த இதை வந்து கைப்பற்றுறதுக்கு ரொம்ப துணையாக இருந்திருக்காங்க. அடுத்தது வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதர் அலியினோட உதவி, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து சிவகங்கையை வந்துட்டு மீட்டிருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தெரிந்து கொள்வோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தெ அதாவது வேலுநாச்சியாரோட காலம் என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறுங்க. வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையை மீட்ட ஆண்டு, இது ரொம்ப இம்பார்ட்டங்க. வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையை மீட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்துட்டு மீட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மீட்டிருக்கிறாங்க. ஏழு எட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது வர மாதிரி, ஒன்று ஜீரோ அப்படிங்கிறது வந்து ஒன்று கடைசியில் ஜீரோ போட்டுக்கோங்க. ஏழு எட்டுங்கிறது இடையில போட்டுக்கோங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயர் ஏற்று வீரப்போர் புரிந்தவர் பார்த்தீங்க அப்படின்னா வேலு நாச்சியாருங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயர் ஏற்று வீரப்போர் புரிந்தவர் பார்த்தீங்க அப்படின்னா வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?